அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, பங்குனி உத்திர நாள் ஏன் கடைபிடிக்கப்படுகிறது தெரியுமா? பங்குனி உத்திர நாளில் நம்ம முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உத்திரம் முருகப்பெருமானுக்குரிய விரத நாள் என்றாலும் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல திருமணம் கைகூடி வரும் என்றும் சொல்லப்படுகிறது. திருமண தடைகள் உள்ளவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் திருமண தடையானது நீங்கிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதன் மூலமாக அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல நீங்கள் மனதில் என்ன வேண்டிக் கொண்டீர்களோ அது நிச்சயமாக நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானுக்குரிய இந்த நாளில் பால் அபிஷேகம் செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். போல முருகப்பெருமானுக்கு கடைபிடிக்கப்படும் மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று பங்குனி உத்திரம் ஆகும். இதனை திருமண விரதம், மங்கள விரதம் என்றும் சொல்கிறோம். பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் வரும் நாளே பங்குனி உத்திரமாக கொண்டாடப்படுகிறது என்றும் சொல்லலாம். அதே போல பங்குனி மாத பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் தெய்வீக திருமணங்கள் பலவும் நடந்ததாகவும் சொல்லப்படுகின்றன. இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வருகிறது. இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு பலரும் காவடி சுமந்து வந்தும் பால்குடம் ஏந்தி வந்தும் தங்களது வேண்டுதல்களை பக்தர்கள் நிறைவேற்றுவார்கள் என்றும் சொல்லலாம். இல்லாமல் பங்குனி உத்திரம் பல தெய்வங்களுடன் தொடர்புடையது என்றாலும் கூட இது முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக குறிப்பிடுவதற்கு மிக முக்கிய காரணம் இருக்கிறது என்று சொல்லலாம். பங்குனி மாதத்தில்தான் அசுரர்களின் கொட்டத்தை அடக்க முருகப்பெருமான் தனது தாய் பார்வதி தேவியையும் தந்தை ஈஸ்வரனையும் வணங்கி பயணத்தை ஆரம்பித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. குதிரைகள் பூட்டிய தேரில் முருகப்பெருமானுக்கு வாயு பகவான் சாரதியாக இருந்தாராம். முருகனின் படைகள் அணிவகுத்து சென்றதாகவும் சொல்லலாம். அப்பொழுது வழியில் ஒரு சிறிய மலை முருகனின் படைகளை மறைத்து பெரிதாக வளர ஆரம்பித்தது என்றும் சொல்லலாம். அதை பார்த்ததும் காரணம் தெரியாமல் அனைவரும் திகைத்து நின்றதாகவும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது அங்கிருந்து வந்த நாரதர் அந்த மலையை பற்றி முருகனிடம் கூறினாராம். மலை கிரவுஞ்சன் என்னும் அசுரனாக இருந்து எல்லோருக்கும் தீமைகளை புரிந்த தீய சக்தி என்றும் சொன்னார். அப்பொழுது அகத்திய முனிவரின் சாபத்தால் அசையாமல் மலையாகி நின்றதாலும் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே தன்னை கடந்து செல்பவர்களை ஏமாற்றி தொல்லை தந்து கொண்டிருக்கிறான் என்று நாரதர் முருகப்பெருமானிடம் கூறினார். மேலும் இந்த மலைக்கு அருகில் உள்ள மாயாபுரி பட்டினம் என்னும் நகரில் சூரபத்மனின் தம்பியும் யானை முகம் கொண்டவனுமான தாரகாசூரன் ஆட்சி செய்து கொண்டு தேவர்களை அதிக அளவில் துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறான் என்ற விஷயத்தை முருகப்பெருமானிடம் நாரதர் கூறினார். இதை கேள்விப்பட்ட முருகப்பெருமான் தன் தளபதி வீரபாகுவிடம் படையின் பாதையை அழைத்து கொண்டு சென்று தாரகாசூரனை அழித்துவிட்டு வரும்படி கட்டளையிட்டார் என்றும் சொல்லலாம். அப்பொழுது முருகப்பெருமான் கட்டளையின்படி வீரபாகுவின் தலைமையில் முருகனின் படைகள் மாயாபுரி பட்டினத்திற்கு சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. கேள்விப்பட்ட தாரகாசூரன் தன்னுடைய பெரும் படையுடன் முருகன் படைகளை எதிர்த்ததாகவும் சொல்லலாம். அவர்கள் இருவருக்கும் இடையில் கடும் போர் நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பக்கத்திலும் வீரர்கள் இறந்தனர் என்றும் சொல்லலாம். போர்க்களத்தில் நின்று யுத்தம் செய்த தாரகாசுரன் முருகப்படையின் வீரரான வீரகேசரியை தன் கதாயுகத்தால் மார்பில் அடித்து வீழ்த்தியதாகவும் சொல்லப்படுகிறது. முருகனின் படை தளபதியான வீரபாகு வெகுண்டெழுந்து தாரகாசூரனை கடுமையாக தாக்கினாராம். அப்பொழுது கோபம் கொண்ட தாரகாசூரன் திரிசூலத்தால் வீரபாகுவின் மார்பில் குத்தி சாய்த்தான் என்றும் சொல்லலாம். மயங்கி கீழே விழுந்தார் என்றும் சொல்லலாம். உடனே அங்கிருந்த முருகப்பெருமானின் படைகள் நாலாபுறமும் சிதறி ஓடியதாகவும் சொல்லப்படுகிறது. மயக்கம் தெளிந்து எழுந்த வீரபாகு மீண்டும் மூர்க்கத்தனமாக தாரகாசுரனை தாக்கினாராம். எதிர் தாக்குதல் நடத்த முடியாமல் தாரகாசுரன் தன் மாய வேலைகள் மூலமாக எலியாக மாறி கிரவுஞ்ச மலைக்குள் புகுந்த புகுந்ததாகவும் சொல்லப்படுகிறது. வீரபாகுவும் அவனை தொடர்ந்து வந்த மற்ற படை வீரர்களும் தாரகாசுரனை விடாமல் மலைக்குள் நுழைய மலை தன் வேலையை காட்ட ஆரம்பித்ததாம். அப்பொழுது தாரகாசுரனின் அசுர படைகள் முருகப்பெருமானின் படைகளை பெரிய அளவில் தாக்கி அழித்தன என்றும் சொல்லப்படுகிறது. விஷயத்தை நாரதர் மூலமாக கேள்விப்பட்ட முருகப்பெருமான் நேரடியாக போர்க்களத்திற்கு வந்தாராம். தாரகாசூரன் முருகப்பெருமானின் வலிமை தெரியாமல் சிறுவன் என முருகப்பெருமானை நினைத்து கிண்டல் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. கோபம் அடைந்த முருகப்பெருமான் அவனை கடுமையாக தாக்க ஆரம்பித்தார் என்றும் சொல்லலாம். தாக்குதலை சமாளிக்க முடியாமல் மீண்டும் எலியாக மாறி மலைக்குள் நுழைந்து மாய வேலைகளை காட்ட ஆரம்பித்தான் தாரகாசூரன் என்றும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது முருகப்பெருமான் தன் வேலாயுதத்தை கையால் எடுத்து வீசி எறிந்தார் என்றும் சொல்லலாம். பெருமான் வீசிய வேல் மலையை பல கூறுகளாக உடைத்தெறிந்து தாரகாசூரனை கொன்றதாகவும் சொல்லலாம். அதற்கு பிறகு முருகப்பெருமான் தெய்வானையை மணந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அந்த நாளே பங்குனி உத்திர நாளாக கடைபிடிக்கப்படுகிறது என்று சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று வருகிறது. அதே போல ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் இரண்டு ஏழு மணிக்கு தொடங்கி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை நான்கு பதினோரு மணி வரை மட்டும் பங்குனி நட்சத்திரம் இருக்கிறதாம். ஆனால் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி காலை நாலு பதிமூணு மணிக்கு தொடங்கி ஏப்ரல் பதிமூணாம் தேதி காலை ஆறு மூணு மணி வரை மட்டுமே பௌர்ணமி திதி இருக்கிறது என்றும் சொல்லலாம். இருந்தாலும் பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் என்பதால் உத்திரம் நட்சத்திரம் வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதியை பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு பங்குனி உத்திரம் கடைபிடிக்கப்படுகிறது என்று சொல்லலாம். பங்குனி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாள் பங்குனி உத்திரம் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையும் நாளே பங்குனி உத்திரமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அப்பொழுது பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற நாளாகவும் பங்குனி உத்திர நாள் சொல்லப்படுகிறது. இது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய நாளாக முக்கிய விரத நாளாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதால் திருமணம் உள்ளிட்ட மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறுவதில் இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. நாளில் சிவன், பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீராமர், சீதா, முருகன், தெய்வானை ஆகியோரின் திருமணங்கள் நடைபெற்றதும் இந்த பங்குனி உத்திர நாளில்தான் என்றும் சொல்கின்ற சொல்லப்படுகிறது. அதே போல ஆண்டாள் ரங்கநாதருடன் ஐக்கியமான தினமும் பங்குனி உத்திர நாளில்தான் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல திருமணம் ஆனவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். இப்படி முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். பங்குனி உத்திர நாளில் கோவிலுக்கு சென்று சிவன், பார்வதி அல்லது முருகன் தெய்வானையை வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். அங்கு நடக்கும் கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்வதன் மூலமாக செல்வ வளம் மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அன்றைய நாளில் கோவிலுக்கு சென்று இறை நாமங்களை உச்சரிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். போல பங்குனி உத்தர நாளில் கோவில்களில் நடைபெறக்கூடிய அபிஷேகத்திற்கு வேண்டிய பால், தேன், தயிர் போன்ற பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலமாக தெய்வங்களின் மனம் குளிர்ந்து நாம் வேண்டும் வரங்கள் அளிப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தெய்வ அபிஷேகங்கள் செய்வதால் கர்மாக்கள் மற்றும் பாவங்களில் இருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத நிலை ஏற்படும் என்றும் சொல்லலாம். உத்தர நாளில் காவடி எடுப்பது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு காவடி எடுப்பதால் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். நாளில் தெய்வ சிந்தனையுடன் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு தோளில் காவடி எடுத்து வருவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் மனச்சுமைகள் அனைத்தும் முருகப்பெருமான் போக்கிவிடுவார் என்றும் சொல்லலாம். உத்தர நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை சொல்வது மற்றும் தியானம் செய்வது ஆகியவற்றை செய்வது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லலாம். இதனால் உடலும் மனமும் தூய்மையாகி நம்மால் தெய்வத்துடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தெய்வீக அருளால் கடந்த காலங்களில் செய்த தவறுகள் மன்னிக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. பங்குனி உத்திர நாளில் கோவில்களில் நடக்கும் பூஜைகளுக்கு பழங்கள், பூ, தேங்காய், விளக்கு ஆகியவற்றை வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லதாகும். இது இறைவனை சரணடைவதை குறிப்பதாகும் என்றும் சொல்லலாம்.
அதே போல் ஏழைகளுக்கு உணவு, உடை, தேவையான பண உதவி ஆகியவற்றை செய்வதன் மூலமாக நம்முடைய கெட்ட கர்மாக்கள் விலகும் என்றும் சொல்லப்படுகிறது. மந்திர ஜபம் செய்வது, புனித நூல்களை படிப்பது, தெய்வீக கதைகளை கேட்பதும் புண்ணியமான பலன்களை தரும் என்றும் சொல்லலாம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.